அடுத்த question, What measures have been taken in the Indian Constitution to promote a cooperative federalism between the center and states? So மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே கூட்டுறவு கூட்டாட்சி முறையை மேம்படுத்த இந்திய அரசியலமைப்பில் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன? கூட்டுறவு கூட்டாட்சி. இப்போ மத்திய மாநில அரசுகளே இடையே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஸோ அப்போ ரெண்டு மாநிலங்கள் நடுவில் பிரச்சனை இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து சமாளிச்சு கூட்டுறவு கூட்டாட்சி கொண்டு வரணும் அப்படின்னா என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம எழுதுற மாதிரி இருக்கும் அந்த கொஸ்டின் வந்து. ஸோ அப்போ என்ன நடவடிக்கைகள் அப்படின்னா ஒத்துழைப்பு தான் வந்து. ஸோ அப்படி ஒத்துழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது வந்து கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னும் போது collaboration, coordination and joint action அப்படின்னு பார்க்குறோம். யாருக்கு நடுவில் அப்படின்னா union and state governments to address the national and regional issues together அப்படிங்கிறோம். அப்போ நேஷனல் லெவலில் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா பாகிஸ்தான் பிரச்சனையா இருக்கு, சைனா பிரச்சனையா இருக்கு. அப்போ ரீஜனல் அளவில் பிரச்சனை அப்படின்னா வந்து இப்போ மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரம் சொல்லலாம். ஸோ அப்போ அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்லாம் ஒன்னா சேர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகளை நம்ம எல்லாம் ஒத்துமையா செயல்படுறதுன்னு பார்க்குறோம். அப்போ மணிப்பூர்ல நடக்கக்கூடிய கலவரத்தை அடக்கிறதுக்கு வந்து என்ன பண்றோம் அப்படின்னா மத்திய அரசு அந்த மத்திய அரசுடைய படையை வந்து யூஸ் பண்ணி என்ன பண்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அந்த கலவரத்தை வந்து அடக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அந்த cooperative federalism in India emphasize collaboration, coordination, joint action between வந்து யூனியன் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு பல இடத்துல யூஸ் ஆகும். அதனால இதை அப்படியே அழகா ஞாபகம் வச்சுட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். ஸோ இந்தியாவில் கூட்டுறவு கூட்டாட்சினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்போ அதுக்கான டெஃபினேஷன் வரையறை அப்படின்றத வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுக்கு இடையான ஒத்துழைப்பு, ஒருங்கிணைப்பு மற்றும் கூட்டுறவு நடவடிக்கை வலியுறுத்துகிறது அப்படிங்கிறோம். அப்போ several constitutional and statutory bodies and provisions drive this cooperative approach அப்படிங்கிறோம். ஸோ அப்போ பல அரசியலமைப்பு மற்றும் சட்ட ரீதியான அமைப்புகள் மற்றும் விதிகள் இந்த கூட்டுறவு அணுகுமுறையை இயக்குகின்றன அப்படிங்கிறோம் வந்து. ஸோ அது என்னென்ன அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம் friend. So first constitutional provisions and institutions அப்படின்னு பார்க்கும்போது அரசியலமைப்பு விதிகள் மற்றும் நிறுவனங்கள்ல வந்து மாநிலங்களுக்கு இடையான குழு பிரிவு அப்படின்னு பார்க்கும்போது இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ under article two sixty three அது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ இரநூத்தி அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் போது இது வந்து constitution based on Sarkaria commission recommendations அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்றாங்க அண்டர் ஆர்டிகல் டூ சிக்ஸ் த்ரீல. அது வந்து இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படின்னும் போது மாநிலங்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவுன்சிலை ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கவுன்சில் வந்து எப்படி ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா வந்து based on Sarkaria commission recommendation கீழே ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ சர்க்காரியா குழு அப்படின்னா ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லி கான்ஸ்டியூஷன் சொல்லிட்டாங்க, ஆர்டிகல் சொல்லிட்டாங்க. ஆனா அது எப்படி ஃபார்ம் பண்ணலாம், எந்த அடிப்படையில் அமைக்கலாம் அப்படின்றது சர்க்காரியா குழு தான் சொல்லுது அப்படின்னு பார்க்குறோம். அப்ப சேர்டு பை யார் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் வந்து. அப்ப பிரைம் மினிஸ்டர் வந்து சேர் பண்ணுவாரு. அப்ப அதுல யாரெல்லாம் மெம்பரா இருப்பாங்க அப்படின்னா chief ministers, union home ministers and others அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்ப இதுல மெம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் யூனியன் ஹோம் மினிஸ்டர் இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பிற இதில் மற்றவர்கள் இதில் அடங்குவாங்க அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்போ பிரதமர் தலைமையில ஏற்படுத்தப்பட்டது மாநிலங்களுக்கு இடையான குழு அப்படி பார்க்கிறோம். அப்போ பிரிவு என்ன அப்படின்னா இருநூத்தி அறுபத்தி மூணு. எதன் அடிப்படையில் இதை அமைச்சாங்க அப்படின்னா சர்க்காரிய குழு அப்படி பார்க்கிறோம். அடுத்து ஃபங்க்ஷன் என்னப்பா அப்படின்னா டிஸ்பியூட்ஸ் அமாங் ஸ்டேட்ஸ். அப்போ மாநிலங்களுக்கு இடையே ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மாநிலங்களுக்கு இடையான தகராறுகளை விசாரிக்கும் அப்படி பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து discuss subjects common to the centre and states வந்து. அப்போ சப்ஜெக்ட் ஏதாவது காமனா இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கு அப்படின்னா சென்டர் ஸ்டேட்ஸ் வந்து அதுல வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படி பார்க்கிறோம். And advise the president for better coordination வந்து. ஸோ அப்போ பிரசிடென்ட்டுக்கு என்ன பண்ணணும்னா கோஆர்டினே பெட்டர் கோஆர்டினேஷன் அட்வைஸ் பண்றது. அப்போ இந்த பாடி வந்து அட்வைஸ் the president வந்து பிரசிடென்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு பாடியா வந்து இருக்கு அப்படி பார்க்கிறோம், பெட்டர் கோஆர்டினேஷனுக்காக அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்போ இவங்களோட செயல்பாடுகள் வந்து மூணு இருக்கு வந்து. அப்போ இந்த குழு எப்போ ஏற்படுத்தினாங்க, எப்படி ஏற்படுத்தினாங்க, எதன் அடிப்படையில் சர்க்காரிய அந்த குழுவின் அடிப்படையில வந்து ஏற்படுத்தப்படும், அவங்க ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் ஏற்படுத்தினாங்க. அப்போ பிரதமர் வந்து தலைமையில இருக்காரு, பிரதமர் தலைமையா இருக்கிறாரு. அதுல மெம்பர்ஸ் யார் யார் இருக்காங்கன்னா chief ministers and union home ministers அப்படி பார்க்கணும், ஹோம் மினிஸ்டர் பார்க்கணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட். ஸோ அதுக்கு அடுத்து லாங்குவேஜ் பாலிசி ஆர்டிகல் வந்து three forty five to three fifty one அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்போ இந்த constitution allows states to adopt their own official language அப்படி ப்ரொமோட்டிங் கல்ச்சர் அண்ட் ஃபெடரலிசம் அப்படி பார்க்குறோம். அப்போ லாங்குவேஜ் பாலிசி பொறுத்தவரையும் அந்த ஸ்டேட்ல என்ன லாங்குவேஜ் இருக்கோ அதை வந்து அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படி பார்க்குறோம். ஸோ ஓன் அஃபிஷியல் லாங்குவேஜ் வந்து ஸோ அப்போ ப்ரொமோட்டிங் கல்ச்சரல் ஃபெடரலிசம் வந்து அப்போ அவங்களோட கல்ச்சரை கலாச்சாரம்னா மொழி மொழியை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அனுமதிக்கிறது அப்படி பார்க்குறோம். This respects the linguistic diversity அப்படி பார்க்குறோம். அண்ட் மெயின்டைனிங் நேஷனல் யூனிட்டி அப்படி பார்க்குறோம். அதே நேரத்தில் வந்து ஸோ அப்போ லிங்குஸ்டிக்கா டைவர்சிட்டி வந்து அப்படியே இருந்தாலும் பன்முகத்தன்மையை மதிக்கிறது, ஆனால் ஒற்றுமையை இது வந்து பேணுகிறது அப்படி பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ இதுவும் வந்து என்னன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகளிடையே வந்து ஒத்துழைப்புக்கான ஒரு நல்ல ஒரு விஷயமா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆர்டிகல் வந்து three forty five to three fifty. அடுத்து ஜிஎஸ்டி கவுன்சில் அண்டர் ஆர்டிகல் வந்து டூ செவன்டி நைன் ஏ வந்து. அப்போ ஜிஎஸ்டி கவுன்சில் அப்படின்றது இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ கீழே ஏற்படுத்தியிருக்காங்க. இதுலேயே வந்து மத்திய மாநில அரசுகள் இரண்டு சம பங்குதாரர்களாக இருக்கும் வந்து ஒரு தனித்துவமான கூட்டாட்சி நிறுவனமா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப யூனிக் ஃபெடரல் இன்ஸ்டிடியூஷனா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். It formulates unified tax policies and promoting fiscal federalism அப்படி வைக்கிறோம். ஸோ அப்போ யூனிஃபைடு டாக்ஸ் பாலிசி கொண்டு வராங்க ஒரே மாதிரி. அதே மாதிரி ஃபிஸ்கல் ஃபெடரலிசம் வந்து அப்ப நிதியமைச்சர் வந்து தலைமையில ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்தாலும் நிதியமைச்சர் தன்னிச்சையா என்ன பண்ண மாட்டார், முடிவு எடுக்க மாட்டார். அப்ப மாநிலத்தில் இருக்கக்கூடிய நிதியமைச்சர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஓட்டிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் முடிவு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இதுல வந்து மத்திய அரசும் மாநில அரசும் ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் ஃபினான்சியல் டெவல்யூஷன் வந்து இப்போ ஃபினான்ஸ் அப்படின்றது கமிஷன் அப்படின்னு ஏற்படுத்தி யார் அதை அப்பாயிண்ட் பண்றா அப்படின்னு பார்த்தோம் ஏற்கனவே. ஸோ அப்போ எக்ஸிக்யூட்டிவ் பவர் ஆஃப் the சரி financial power of the president அப்படின்றது கீழே பார்த்தோம். அப்போ எவரி ஃபைவ் இயர்ஸ் ஒன்ஸ் வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு ஏற்படுத்தி அந்த ஃபினான்ஸ் கமிஷன் என்ன பண்ணும் அப்படின்னா டாக்ஸ் வந்து யார் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கலெக்ட் பண்ண டாக்ஸ் இருக்கும். அந்த டாக்ஸ்ல ஏன்னா ஸ்டேட் ஸ்டேட்ல தான் கலெக்ட் பண்ண போறாங்க. அப்ப சென்ட்ரலுக்கான டாக்ஸ் அப்படின்னா இப்ப சிஜிஎஸ்டின்னு பாப்பீங்க வந்து எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னா வந்து ஸ்டேட் டிஃபரெண்ட் வந்து சிஜிஎஸ்டினா சென்ட்ரல். அப்ப சென்ட்ரல் வந்து ஸ்டேட்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் வசூல் பண்ண டாக்ஸ்ல அதுல எவ்வளவு பகுதி வந்து ஸ்டேட்டுக்கு திருப்பி கொடுக்கணும், அப்போ ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை போட்டு கொடுக்கறது யார் அப்படின்னா வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ அந்த ஃபினான்ஸ் கமிஷனோட வேலை என்ன அப்படின்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்துல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ கூட்டுறவு நிர்வாகத்தின் ஒரு தூணாக என்ன பண்ண நியாயமான ஒதுக்கீட்டை உறுதி செய்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பங்கு கிடைக்கிற மாதிரி இப்போ அதிகமான டாக்ஸ் வந்து ஒரு மாநிலத்துக்கு கிடைக்குதுன்னா அந்த மாநிலத்துக்கு டாக்ஸ் அப்படின்றது போதுமான அளவு கொடுக்கணும். அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸா கவர்மெண்ட் வந்து வசூல் பண்ணதை வந்து பற்றாக்குறையா எந்த மாநிலம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீக்கா இருக்கு, அண்டர் டெவலப்டா இருக்கும், அந்த மாநிலத்துக்கு சப்போர்ட் பண்றது. ஸோ அப்போ அந்த மாநிலம் சப்போர்ட் பண்ணி அந்த மாநிலத்தோட குரோத்துக்கும் என்னது இது வந்து காரணமா இருக்கு. அப்ப தமிழ்நாடு தான் சொல்றேன், நாங்க வந்து ஒரு ரூபாய் டாக்ஸ் பே பண்ணிட்டு எங்களுக்கு திருப்பி கிடைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பைசா தான் கிடைக்குது அப்படின்னு பார்க்குறோம், மீதி வர்றது இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அப்படி சொல்லும் போது வந்து இல்லை, அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்க ஒரு ரூபாய் வாங்கினா ஆல்ரெடி உங்ககிட்ட ஒரு ரூபாய் இருக்கு வந்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா, டாக்ஸ் வந்து பாதிக்கு பாதி முதலே ஸ்பிளிட் அப் பண்ணிக்கிறோம், பாதி உங்களுக்கு போயிருது, மீதி பாதி எனக்கு வருது. எனக்கு படுற வரக்கூடிய அந்த பாதியில வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து அண்டர் டெவலப்டு ஸ்டேட்ஸுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணிட்டு அதுல ஒரு பங்கு உங்களுக்கு கொடுக்குறோம் வந்து. அப்ப டாக்ஸ் வந்து இப்ப மக்கள் வந்து நூறு ரூபாய் பே பண்றாங்க, நூறு ரூபாய் எனக்கு வரல, ஐம்பது ரூபாய் எனக்கு வருது, ஐம்பது ரூபாய் உங்களுக்கு தான் உங்ககிட்ட தான் இருக்கு. அந்த ஐம்பது ரூபாயில வந்து நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம், அப்ப ஐம்பது ரூபாயில ஒன் ஃபோர்த் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப பன்னெண்டு ரூபாய் ஐம்பது காசு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். மீதி வந்து என்ன ஆகுதுன்னா சென்ட்ரல் வச்சுக்குது, அண்டு மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வந்து தேவையான இடத்துக்கு வந்து இது கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லக்கூடிய. அப்ப ரெண்டு விதமா என்ன ஆகுது அப்படின்னா இதுல பிரச்சனை இருக்கு. அப்ப நம்ம சொல்றது என்னன்னா இங்க ஏன்னா சென்ட்ரல்லே வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரே ஒரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, நான் கர்நாடகாவில் போய் பேசும்போது வந்து நீங்க என்ன டாக்ஸ் பே பண்றீங்களோ அதை நாங்கள் அப்படியே திருப்பி உங்களுக்கு செலவு பண்ணிடுறோம் அப்படின்றாங்க. அப்ப அங்க போகும்போது ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக அவங்க வந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இருக்கு. அப்ப இதே நூறு ரூபாய், இதே ஐம்பது ரூபாய் வந்து கர்நாடகா, ஐம்பது ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகக்கூடிய ஐம்பது ரூபா திருப்பி சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ஸ்டேட்டுக்கே கொடுத்துருது. ஆனா இங்க தமிழ்நாட்டுக்குன்னு வரும்போது என்ன ஆகுதுன்னா பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு தான் கொடுக்குறாங்க. மீதி வந்து என்ன ஆகுதுன்னா சென்ட்ரல் அண்ட் மற்ற ஸ்டேட்ஸ்க்கு வந்து ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்ற கதை வந்து தெரியும். இதுதான் வந்து ரீஜனல் பார்ட்டிஸ் இருக்கக்கூடிய ஸ்டேட் எல்லாமே பிரச்சனையா வந்து இருக்கு. அப்ப ஆளுங்கட்சி ஆட்சியில இருக்கிறது, ஏன்னா ஆளுங்கட்சி மெஜாரிட்டியா வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து இருக்கு அப்படின்னா வந்து ஸோ அப்ப என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டேட்டுக்கு அதிகமா ஸ்பெண்ட் பண்றது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு. ஸோ பட் எனிவே வந்து டாக்ஸ் டிவல்யூஷன் அப்படின்றது யார் பண்றா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் இருக்கு. ஆனா அந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அப்பாயின்ட் பண்றது யாரு? பிரசிடென்ட். பிரசிடென்ட்டுக்கு அட்வைஸ் பண்றது யாருன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்னா யாரு? பிரைம் மினிஸ்டர் வந்து கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் ஸ்டேட் இருக்கு. ஸோ அவங்க தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அப்பாயின்ட் பண்றாங்க பார்க்குறோம். இது வந்து கூட்டுறவு நிர்வாகத்தின் ஒரு தூணா வந்து இருக்கு. நியாயமான நிதி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்றத இவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். Ah super friend. So union governments வந்து ஏன் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஏன் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னா அவங்க சொல்ல ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஒரு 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 பகுதி வந்து யூனியன் டெரிட்டரின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்க அப்படின்னா, யூனியன் பிரதேசம் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு ரீசன் என்ன சொல்றாங்கன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்டா இருக்கும் ஒன்று ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன கலாச்சாரத்துல வந்து தனித்துவமான ஒரு பகுதியா இருக்கும் வந்து. ஸோ அப்போ அந்த அவங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ராஜதந்திர அடிப்படையில் முக்கியமான ஒரு பகுதியாக வந்து இருக்கும். அப்படி பார்க்கும்போது நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா வந்து இப்போ கோவா அப்படின்னும் போது வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணல.
பாண்டிச்சேரியை வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணல. அப்போ கோவா, தாத்ரா நாகர் ஹவேலி, டையூ டாமன், அப்புறம் வந்து பா புதுச்சேரி வந்து இதெல்லாம் வந்து யார் ரூல் பண்ணல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் ரூல் பண்ணல. அப்போ இந்த பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீஸுடைய ரூலிங்ல வந்து இருந்திருக்கு, பிரெஞ்சோட ரூலிங்ஸ்ல இருந்திருக்கு. ஸோ அப்போ இந்த பகுதி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கலாச்சார ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிள் வந்து நம்ம டெல்லி எடுத்துக்கலாம். அப்போ டெல்லி அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஏன் யூனியன் டெரிட்டரியா வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து அது முக்கியமான ஒரு பகுதியாக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஏன்னா ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்டான ஒரு பிளேஸ், அதுதான் வந்து பவர் சென்டர்னு சொல்லுவோம். சுப்ரீம் கோர்ட் அங்கே தான் இருக்கு, பிரைம் மினிஸ்டர் இருக்காங்க, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, பார்லிமெண்ட் இருக்கு. ஸோ எல்லா முக்கியமான பாடியும் அங்கே தான் இருக்கு. ஸோ அப்போ பாதுகாப்பு கருதி என்ன பண்றாங்க அப்படின்னா டெல்லியை யூனியன் டெரிட்டரியாக வச்சிருக்காங்க ஒன்று. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியோட போலீஸ் வந்து டெல்லியோட டெல்லியோடைய ஸ்டேட் டெல்லியில ஒரு கவர்மெண்ட் இருக்கு யூனியன் டெரிட்டரியா இருந்தாலும். இப்போ லைக் நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல எப்படி போலீஸ் ஃபோர்ஸ் வந்து சிஎம் கீழே இருக்கும், அந்த மாதிரி டெல்லியில இருக்கக்கூடிய போலீஸ் ஃபோர்ஸ் வந்து சிஎம் கீழே கிடையாது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போ சிஎம் கிட்ட இல்லாம யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் கல்ச்சரலாகவும் இந்த காரணங்களால் என்ன பண்றாங்க அப்படின்னா யூனியன் டெரிட்டரி அப்படின்னு மெயின்டைன் பண்றாங்க. அப்போ அந்த யூனியன் டெரிட்டரி அப்படின்றது என்ன ஆகுதுன்னா ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா யார் யாருடைய கண்ட்ரோலுக்கு போகணும்னு நினைப்போம் அப்படின்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் என்ன இருக்கு, டிஃபென்ஸ் இருக்கு, மிலிட்டரி இருக்கு வந்து. ஸோ அப்போ அதை வச்சு என்ன பண்றாங்க அப்படின்னா டோட்டலா அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரீசனுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனியன் டெரிட்டரியா வந்து வச்சிருந்தாங்க வந்து. செகண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த யூனியன் டெரிட்டரியில டாக்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கே சிட்டிசன் பே பண்றதை விட அதிகமான ஃபண்டிங் வந்து பார்த்தோன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பண்ணுது வந்து. ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன வசதியா இருக்கு அப்படின்னா ஒரு பக்கம் டாக்ஸ் அப்படின்றது வந்து கம்மியாக இருக்கு, இன்னொரு பக்கம் என்ன ஆகுது அப்படின்னா வந்து சென்ட்ரலுடைய சப்போர்ட் வந்து ஸ்பான்சர் வந்து அதிகமாக இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சென்ட்ரல் வந்து ஸ்பான்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எந்த ஸ்கீம் போட்டாலும் அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஃபண்ட் வந்து போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் அங்கே கிடையாது. அப்போ சென்ட்ரல் வந்து டேரெக்டாகவே ஃபண்ட் பண்ணுறதுனால அங்கே ரோடாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் வசதியாக இருக்கட்டும், அல்லது ட்ரைனேஜ் சிஸ்டமாக இருக்கட்டும், எஜுகேஷனாக இருக்கட்டும், இதெல்லாம் நல்லாவே இருக்கு. அப்போ அங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எங்களுக்கு ஸ்டேட் விட்டு வேணாம், நாங்கள் வந்து யூனியன் டெரிட்டரியாகவே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறாங்க வந்து. அதே மாதிரி கலாச்சார ரீதியில வந்து எங்களை எந்த மாநிலத்தோட சேர்க்காதீங்க, ஏன்னா நாங்கள் வந்து எங்க எங்களோட மாநிலம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கலாச்சார அமைப்பு. ஏன்னா புதுச்சேரி வந்து ரூல் பண்ணதுனால பாண்டிச்சேரி கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் வந்து. அப்போ அது இல்லாமல் யூனியன் டெரிட்டரியா இருக்கிறதுனால டோட்டலாக சென்ட்ரலோட கண்ட்ரோல்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே காரணமா இருக்கு. அது இல்லாமல் அதனோட லொகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியாஸ்ல இருக்கும் வந்து. ஸோ அப்போ டிஃபென்ஸ் வைஸ் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து அது இம்பார்ட்டன்ட் இருக்கு. இப்போ அந்தமான் நிக்கோபார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கல்ச்சரல், இன்னொரு பக்கம் ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டன்ட் வந்து. அப்போ டேரக்டா வந்து ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேஸ் வந்து வச்சிருப்பாங்க. முக்கியமாக நேவல் பேஸ் அங்கே வந்து இருக்கு வந்து, ஏன்னா ஐலாண்டுன்றதுனால. ஸோ இதெல்லாம் மல்டிபிள் ரீசன்னால என்ன பண்றாங்கன்னா யூனியன் டெரிட்டரின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சு அதை முழுக்க முழுக்க சென்ட்ரலோட கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட் வந்து. ஸோ இதுதான் வந்து மல்டிபிள் ரீசன் வந்து.
டெல்லியில மட்டும் தான் போலீஸ் வந்து சென்ட்ரலோட கண்ட்ரோல் பண்ணுது, மற்ற ஸ்டேட்லலாம் கிடையாது. இப்போ தமிழ்நாடு போலீஸ் அப்படின்றது யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னா வந்து நம்ம சிஎம் உடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிபிஐ வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா கல் கொல்கத்தா கமிஷனரை வந்து அரெஸ்ட் பண்ண போனாங்க. அப்ப அப்ப அரெஸ்ட் பண்ண போகும்போது ஒரு கேஸை அரெஸ்ட் பண்ண விசாரிக்க போறாங்க. விசாரிக்க போனா சிபிஐ பிடிச்சி இவங்க ஜெயில போட்டாங்க வந்து. அப்ப என்ன ஆகுதுன்னா சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து ஸ்டேட்டுக்குள்ள என்டர் ஆகிறது அப்படின்றத வந்து போலீஸ் ஃபோர்ஸ் வந்து தடுக்கிறாங்க வந்து. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இருக்கு. அப்புறம் நார்த் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் பிரச்சனை வருது வந்து. ஸோ அப்போ பிரச்சனை வரும்போது மணிப்பூர் மிசோரம் வந்து அப்போ ரெண்டு போலீஸ் ஃபோர்ஸும் அடிச்சுக்கிறாங்க வந்து. இதெல்லாம் நம்ம எங்க பார்ப்போம் அப்படின்னா ரெண்டு இனத்துக்கு நடுவில் மோதல் பார்த்திருப்போம், ரெண்டு நாட்டுக்கு நடுவில் மோதல் பார்ப்போம், ரெண்டு ஸ்டேட்டோட போலீஸுக்கு நடுவில் அடித்தடி துப்பாக்கி எடுத்து சுடுற நிலைமை போயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வந்து பிரச்சனை. அப்போ அந்த போலீஸ் ஃபோர்ஸ் யாருடைய கண்ட்ரோல் வச்சிருக்காங்கன்னா ஸ்டேட்டோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதே சென்ட்ரலோட கண்ட்ரோலாக இருந்தால் என்ன ஆகும், பிரச்சனையே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இதுதான் வந்து ரீசன் ஃப்ரெண்ட் வந்து. Okay friend, thank you for your question வந்து. ஸோ இப்போ நம்ம இந்த கொஸ்டின் பொறுத்த வரையும் ஃப்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அப்படின்றது நம்ம முடிச்சாச்சு. அடுத்த செகண்ட் கொஸ்டின் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதை பத்தி கேட்குறாங்க அப்படின்னா வந்து to promote a cooperative federalism between the centre and states அப்படின்னு பேஸ் பண்ணி அப்போ என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத நமக்கு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட் கவுன்சில் பார்த்தோம் வந்து. ஸோ அதுக்கு அடுத்து வந்து லாங்குவேஜ் பாலிசி அப்படின்னு பார்த்தோம். தேர்ட் வந்து என்ன அப்படின்னா ஜிஎஸ்டி கவுன்சில் பார்த்தோம். ஃபோர்த் வந்து ஃபினான்ஷியல் டெவல்யூஷன் ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்றது ஃபோர்த் பாயிண்டா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அண்டர் ஆர்டிகல் வந்து டூ எயிட்டி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஆர்டிகல் டூ எயிட்டிக்கு கீழே வந்து ஃபினான்ஸ் கமிஷன் அப்படின்றத ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அவங்களுடைய வேலை என்னன்னா பிரிச்சு கொடுக்கறது. அப்ப மத்திய அரசு வசூல் பண்ற டாக்ஸ், ஏன்னா மத்திய அரசுக்கு வேற வழி கிடையாது வந்து. மத்திய அரசு எங்க போய் வசூல் பண்ணோம், ஸ்டேட்ல தான் வசூல் பண்ணியாகணும். அப்ப ஸ்டேட்ல வசூல் பண்றது என்ன பண்றாங்க அப்படின்னா பிரிச்சு கொடுக்குறாங்க. அப்ப இந்தியா முழுவதும் அப்ப அவங்களுக்கு செல அவங்களுடைய செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு டிஃபென்ஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணது போக மீதி என்ன பண்றாங்கன்னா மாநிலத்துக்கு பிரிச்சு கொடுக்கணும். அது எவ்வளோன்னு சொல்லிட்டு யார் அந்த ஃபார்முலா போட்டு கொடுக்கறதுனா ஃபினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறோம். And statutory bodies promoting cooperation. அப்ப இதுவரையும் நம்ம பார்த்தது வந்து என்னன்னா கான்ஸ்டியூஷன். அதனால எங்க பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நம்ம மென்ஷன் பண்ணிருப்போம். அப்ப கான்ஸ்டியூஷனலா வந்து ஃபெடரலிசத்தை ப்ரொமோட் பண்ணக்கூடியது என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ என்னன்னா கான்ஸ்டியூஷன் கிடையாது, ஆர்டிகல் கிடையாது, நம்பர் கிடையாது. ஆனா நம்ம சட்டமன்ற சாரி நம்மளுடைய பாராளுமன்றத்துல சட்டம் கொண்டு வந்து அது மூலியமா ஒரு பாடியை கிரியேட் பண்ணிப்பாங்க. அப்படி கிரியேட் பண்ணா அது என்ன சொல்லுவோம் அப்படின்னா சட்டப்பூர்வ அமைப்புகள்னு சொல்லுவோம் வந்து. அப்ப நம்ம கான்ஸ்டியூஷன்ல படிக்கும் போது சாரி நம்ம பாலிட்டியில படிக்கும் போது கான்ஸ்டியூஷனலா இருக்கு ஆர்டிகல் நம்பர் இருந்ததுன்னா அது என்ன சொல்லுவோம்னா கான்ஸ்டியூஷனல் பாடிஸ்ன்னு சொல்லுவோம் வந்து. அதே வந்து பாராளுமன்றத்துல சட்டம் கொண்டு வந்தாங்க, ஆக்ட் மட்டும் இருக்கு, கான்ஸ்டியூஷன்ல அதுக்குன்னு சொல்லி ஆர்டிகல் கிடையாது அப்படின்னா ஸோ அதை என்ன சொல்லுவோம்னா ஸ்டாட்டுச்சரி பாடின்னு சொல்லுவோம், சட்டப்பூர்வ அமைப்பு. அப்போ ஒரு அமைப்பு வந்து சட்டப்பூர்வ அமைப்பா அல்லது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடியா அப்படின்றது கேட்பாங்க வந்து. ஸோ அப்போ கான்ஸ்டியூஷனல் பாடி ஸ்டாட்டுச்சரி பாடி அப்படின்னு நம்ம ரெண்டா பிரிக்கும். கான்ஸ்டியூஷனல் பாடினா ஆர்டிகல் இருக்கும், ஸ்டாட்டுச்சரி பாடினா ஆக்ட் இருக்கும், எந்த வருஷம்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருப்போம், பார்லிமெண்ட்ல அது வந்து பாஸ் பண்ணிருப்பாங்க அப்படின்னு. அப்ப செட்டப் பண்றது ஜோனல் கவுன்சில் அப்படின்றது எதுல வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நைன்டீன் பிப்டி சிக்ஸ் ஆக்ட் கீழே வருது நமக்கு. ஸோ அப்ப நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இன்டர் ஸ்டேட் கவுன்சில் பார்த்தோம், ஜோனல் கவுன்சில் பார்த்தோம். ரெண்டுத்துக்கும் பிரைமரி டிஃபரன்ஸ் என்னன்னா இன்டர் ஸ்டேட் கவுன்சில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது கான்ஸ்டியூஷனல் பாடி, அது சேர்டு பை யார், அதுக்கு சீட்டு போட்டு உட்காந்துருப்பா சேர்மனா அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு பார்க்கணும். அப்ப மெம்பர்லாம் யாரு அப்படின்னா சீஃப் மினிஸ்டர். இப்போ இங்க ஜோனல் கவுன்சில் அப்படின்னு வரும்போது கான்ஸ்டியூஷன்ல அதுக்குன்னு ஆர்டிகல் கிடையாது. அப்ப ஜோனல் கவுன்சில் என்னப்பா அப்படின்னா வந்து மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கீழே தான் இதை ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப நைன்டீன் பிப்டி சிக்ஸ் கீழே இதை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப there are six councils வந்து இருக்கு அப்படிங்க. மொத்தம் ஆறு இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம நார்த், சவுத்து, ஈஸ்ட், வெஸ்ட், அதுக்கப்புறம் சென்ட்ரல், நார்த் ஈஸ்ட் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ ஜோனல் கவுன்சில்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி சும்மா மேப்பை போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். அப்போ நார்த்தில் இருக்கு, சவுத்தில் இருக்கு, ஈஸ்ட்ல இருக்கு, வெஸ்ட்ல இருக்கு, சென்ட்ரல்ல இருக்கு, அப்புறம் நார்த் ஈஸ்ட்ல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதுதான் வந்து மொத்தம் சிக்ஸ் ஜோனல் கவுன்சில்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ இதுக்கு யார் சேர் வந்து யார் உட்கார்றா அப்படின்னா யூனியன் ஹோம் மினிஸ்டர். அப்ப நம்ம வந்து இன்டர்ஸ்டேட் கவுன்சில் அப்படின்னா பிரைம் மினிஸ்டர், ஜோனல் கவுன்சில் அப்படின்னும் போது யூனியன் ஹோம் மினிஸ்டர். அப்போ இன்டர்ஸ்டேட் கவுன்சில் என்ன? கான்ஸ்டியூஷனல் பாடி. அதனால கான்ஸ்டியூஷனலா ஒரு பாடியா இருக்கிறனால தலை நானே உட்காந்துக்கிட்டு பிரைம் மினிஸ்டர் உட்காந்துட்டார். இதை வந்து பார்லிமெண்ட்ல ஆக்ட் போட்டு தான் கொண்டு வந்தோம் நைன்டீன் பிப்டி சிக்ஸ்ல. அதனால இதுக்கு வந்து ஹோம் மினிஸ்டர் நீங்க போய் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஸ்டாட்டுட்டரி பாடினால அவர் உட்கார வச்சாங்க. ஆனா ரெண்டுத்துலயும் மெம்பர் யாருன்னு பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து. அதே மாதிரி மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் இங்க மெம்பரா இருக்காங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா chief ministers and union home minister வந்து மெம்பரா இருக்காங்க அப்படின்னு. அங்க மெம்பரா வந்து யூனியன் ஹோம் மினிஸ்டர் இருப்பாரு. இங்க வந்து அவரே வந்து சேர் போட்டு உட்காந்துருக்காரு ஜோனல் கவுன்சில். ஏன்னா ரெண்டுத்துக்குள்ள டிஃபரன்ஸ் அப்படின்றதே நமக்கு ஒரு கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு ஃப்ரெண்ட். அப்ப அது கான்ஸ்டியூஷனல் பாடி, இது ஸ்டாட்டுட்டரி பாடி, அது இந்த ஆர்டிகல், இது இந்த ஆக்ட் வந்து இதுல பிரைம் மினிஸ்டர் சேர்மன், இதுல வந்து ஹோம் மினிஸ்டர் சேர்மன், இதுல மெம்பர்ஸ் வந்து chief ministers and minister of states வந்து சரி chief minister and union home minister வந்து மெம்பர்ஸ், இதுல சீஃப் மினிஸ்டர்ஸ் அப்புறம் மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் வந்து மெம்பர்ஸ் சொல்லிட்டு நம்ம இது எழுதுற மாதிரி இருக்கும். அது இப்போ எய்ம் என்னோட ஃபங்க்ஷன் என்ன அங்க பார்த்தாச்சு. இப்போ என்னோட எய்ம் என்ன அப்படின்னா encourage cooperation in economic planning, border issues and transport etcetera. அப்போ இவங்க மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது எக்கனாமிக் பிளானிங் வந்து, அப்புறம் பார்டர் இஷ்யூஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட். அப்போ ஒரு மாநிலத்தில் இன்னொரு மாநிலத்துக்கு நடுவில் போக்குவரத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஸோ அதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து ரிவர் போர்டு, நதி ஆணையம். ரிவர் போர்டு எதுக்கு அப்படின்னா river board act nineteen fifty six கீழே இதை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ரிவர் போர்டு அப்படின்றது வந்து எந்த எந்த இயர் வருதுன்னா river boards act nineteen fifty six கீழே எஸ்டாப்ளிஷ் ஆகுது. Advice to concerned governments and for the regulation of inter state river river valley. அப்போ ஏன்னா ஒரு ரிவர் ஒரு இடத்துல ஆரம்பிச்சு போகும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம கங்கா அப்படின்னு எடுத்துட்டோம்னா உற்பத்தி ஆகிற இடம் அப்படின்னா உத்தரகாண்ட்ல உத்தரகாண்ட்ல கங்கோத்ரி அப்படின்னு கிளேசியர்ல உற்பத்தி ஆகுதுன்னு பார்க்குறோம். ஆனா ஃப்ளோ ஆகிற ஸ்டேட்னு பாருங்க, உத்தரப்பிரதேசில் ஃப்ளோ ஆகும், பீகார்ல ஃப்ளோ ஆகும், அதுக்கப்புறம் வெஸ்ட் பெங்கால ஃப்ளோ ஆகி கடலை கடந்துடும். ஆனா அதனுடைய ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்னு பார்க்கும்போது துணையாறுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து யமுனா அப்படின்றது லாங்கஸ்ட் ட்ரிபியூட்டரியா இருக்குது. ஸோ அப்போ அதனுடைய ட்ரிபியூட்டரிஸ்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஹரியானால இருக்கு, அப்புறம் ம மத்திய பிரதேசில் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இங்கே வந்தீங்கன்னா சத்தீஸ்கர் இருக்கு அண்ட் ஜார்க்கண்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் அதனுடைய ட்ரிபியூட்டரிஸ் வந்து போகக்கூடிய மாநிலங்களா இருக்கு. அப்போ அந்த ட்ரைனேஜ் பேசின் அப்படின்னு பார்க்கும்போது அது த்ரூ அவுட் எல்லாமே எல்லா மாநிலங்களும் தொடர்புடையதா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இதுவும் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறோம். ஸோ அப்போ நம்ம நோட் பண்ணும்போது நதி ஆணையம் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து எந்த ஆண்டு அப்படின்றது நமக்கு ப்ரிலிம்ஸ்ல வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் கீழே கொண்டு வராங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து வாட்டர் டிஸ்பியூட்ஸ் ட்ரிபுனல் வந்து ஸோ இப்போ இங்க பிரச்சனையை தீர்த்துக்க முடியல, போர்டில் வந்து சரி பண்ண முடியல, ட்ரிபுனல் அப்படின்றது ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்ஸ்டேட் வாட்டர் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட்னு கொண்டு வராங்க. அப்போ ரிவர் போர்டு ஆக்ட் அப்படின்னு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வரும்போது இன்டர்ஸ்டேட் வாட்டர் டிஸ்பியூட்ஸ் ஆக்ட்னு சொல்லிட்டு நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல கொண்டு வராங்க. ஸோ அப்போ என்ன பண்றாங்கன்னா ஒரு ட்ரிபுனல் அப்படின்னு ஏற்படுத்தி இப்போ காவிரி நதிநீர் தீர்ப்பாணையம் அப்படி தீர்ப்பாயம் அப்படின்றது ஏற்படுத்துறாங்க. அந்த தீர்ப்பாயம் கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட் அதை வந்து மதிக்கல கர்நாடகா. அப்ப நம்ம திருப்பி எங்க போறோம் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட் போறோம். ஆக்சுவலா இந்த ஆக்ட் போட்டது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ் வந்து போட்டது எதுக்குன்னா நமக்கு நதிநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு ஒரு தீர்ப்பாயம் ஏற்படுத்தி ட்ரிபுனல் ஏற்படுத்தி அவங்க வந்து இது கொடுக்குற ஜட்ஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும், அது வந்து பைண்டிங் இன் நேச்சர்னு சொன்னாலும் ஸ்டேட் கவர்மெண்ட் மதிக்கிறது கிடையாது. அப்ப மதிக்காத பட்சத்துல வந்து நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்ட்டு தான் இதை வந்து கிரியேட் பண்ணுது. ஆனா வேற வழி இல்லாம தமிழ்நாடு கவர்மெண்ட் கோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்து வாங்கிட்டு வராங்க அப்படிங்கிறோம். ஸோ அப்ப கோர்ட் வந்து சொல்லிருச்சு அப்படின்னா ஃபாலோ பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் கேட்கலன்னா என்ன அர்த்தம் வந்து அப்ப கான்ஸ்டிடியூஷனலா வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒபே பண்ணல. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் சொல்றது கேட்டாகணும். சுப்ரீம் கோர்ட் என்ன வார்த்தை வா வாயிலிருந்து வந்தாலும் அது வந்து லா வந்து சட்டத்துக்கு சமம். அப்படி அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து அங்க பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப குடியரசுத் தலைவர் ஆட்சி கொண்டு வரதுக்கு காரணமாக அது அமைஞ்சிரும் அப்படின்னு பயந்துகிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா டேமை திறந்து விடுறது. அப்ப கிருஷ்ணராஜ சாகர் அணை அப்படின்றது எங்கன்னா கர்நாடகால இருக்கு. அப்ப அந்த டேம்ல இவ்வளவு டிஎம்சி தண்ணி திறக்கணும்னு திறந்தாகணும். சுப்ரீம் கோர்ட் சொன்னா சொன்னதுதான் வந்து. இப்ப மேல்முறையீடு போனாலும் அதுல வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் இதுதான் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு பார்க்கணும். வேற வழியே கிடையாது. ஆனா தீர்ப்பாயம் சொல்றதை வந்து இவங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னாலும் அதனால பிரச்சனை. ஏன்னா தீர்ப்பாயம் அது ஒரு ஆக்டு கீழே வருது வந்து. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்ட் இன்னும் ஸ்டாட்டுச்சரியா இருக்கு. அப்ப இதை மதிக்கிறது இல்லை அப்படின்னு தான் தொடர்கதையா இருக்கு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இந்த article two sixty two of the constitution mandate that all interstate river disputes should be resolved through negotiations அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கீழே வந்து என்ன சொல்றாங்க, நெகோசியேட் பண்ணி பிரச்சனையை தீர்த்துக்கோங்கன்னு தான் சொல்றாங்க வந்து. அப்ப பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன நெகோசியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்ப அதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா ad hoc tribunals for the resolving interstate water disputes if repeated negotiations prove to be futile and resolving the issue வந்து. ஸோ அப்ப பேச்சுவார்த்தை ஒன்றும் வேலைக்காகல அப்படின்ற பட்சத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா தீர்ப்பாயத்தை ஏற்படுத்தலாம். அப்ப எந்தெந்த மா- மாநிலத்துக்கிடையே எந்த ரிவர்ல வந்து பிரச்சனை இருக்கோ தீரவே தீரலையோ அதுக்கு தீர்ப்பாயம் கொண்டு வரலாம். தீர்ப்பாயம் கொண்டு வந்தாங்க கடைசியா எங்க போறோம், சுப்ரீம் கோர்ட்டு தான் போற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒழுங்கா அவங்க செயல்படாததுனால இல்ல அவங்க சொல்றத மாநிலம் கேட்காததுனால சுப்ரீம் கோர்ட் போற மாதிரி இருக்கு. கவர்னரே கேட்க மாட்டேங்கிறாங்க, பிரசிடென்ட்டும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்ப கவர்னர் பிரசிடென்டே அவங்க வேலையை ஒழுங்கா செய்யலன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் அவங்களோட வேலையை எடுத்து பண்ற மாதிரி இருக்கு இவங்களாம். அப்ப ஜுடிஷியரி ஓவர் ஓவர் ரீச் வந்து இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. காரணம் என்ன அப்படின்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அவங்களோட ரோலை வந்து ஒழுங்கா பண்ணல அப்படின்றதான் அவனோட வெளிப்பாடு அப்படின்னு. இப்ப நான் ஒண்ணு வந்து கையெழுத்து போடல அப்படின்னா அதுக்கான காரணம் சொல்லல வந்து நான் காரணமே சொல்ல மாட்டேங்க, நான் நிப்பாட்டி வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன ஆகும்னா அது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நம்ம நம்ம இவ்வளவு படிச்சிருக்கோம், நம்ம சொசைட்டி இவ்வளவு டெவலப் ஆயிருக்கு, இப்போ வந்து ரீசன் சொல்லாம நீங்க உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னும் போது இது ஏத்துக்கவே முடியாது. அப்ப சுப்ரீம் கோர்ட் போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுதுன்னா என்னுடைய பவரை யூஸ் பண்ணி நான் அந்த பில்லை பாஸ் பண்றேன், இப்போ ஆக்ட் ஆயிடுச்சு.
அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னாவே சட்டம் ஏற்கனவே சொல்லியாச்சு. அப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லுது நான் அந்த பில்லை பாஸ் பண்ணிட்டேன், அப்போ ஆட்டோமேட்டிக்காக நான் சட்டம் ஆயிடும். கவர்னர் கையெழுத்து போட்டாலும் பிரசிடென்ட் கையெழுத்து போனாலும் இது வந்து சட்டம் ஆயிடும் அப்படின்னு பார்க்குற ஃப்ரெண்ட். ஓகேவா? ஸோ அப்படிதான் ஆயிருக்கு. இப்போ இந்த இதை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாட்டுச்சரி அப்படின்றது முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜி இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்போ எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் போட்டு உருவாக்குது. அப்போ கான்ஸ்டியூஷனல் ஆர்டிகல் இருக்கு. அப்படி ஃபெடரலிசத்துக்காக அந்த ஆர்டிகல்ஸ் என்னென்ன என்னென்ன பாடி கிரியேட் பண்ணாங்கன்னு பார்த்தோம். அப்புறம் பாராளுமன்றத்தில் சட்டம் போட்டு கொண்டு வந்தது என்னென்ன பாடி பார்த்தோம். இப்போ கான்ஸ்டியூஷனும் கிடையாது, சட்டமும் கிடையாது, ஆக்டும் கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே வந்து கிரியேட் பண்ண பாடிஸ் இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாடி என்ன அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம பிளானிங் கமிஷன் சொல்லிட்டு கிரியேட் பண்ணாங்க வந்து. இப்போ வந்து அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படின்னா நித்தி ஆயோக்கா வந்து மாத்திட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ நித்தி ஆயோக் அப்படின்ற பாடி வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க ஜனவரி ஒன்று அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இந்த பாடி வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் இன்ஸ்டிடியூஷனா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். It is not வந்து என்னது ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, கான்ஸ்டியூஷன் பாடியும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது பார்க்குறோம். And created replace the planning commission. Planning கமிஷனை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க வந்து. கம்போசர் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ஆல் சீஃப் மினிஸ்டர்ஸ் வந்து, யூனியன் மினிஸ்டர்ஸ் அண்ட் அதர்ஸ் வந்து. ப்ரொமோட்ஸ் என்ன அப்படின்னா இவங்களோட வேலை என்னன்னா கோஆபரேட்டிவ் பாலிசி மேக்கிங் அப்படின்னு பார்க்குறோம். And development planning by involving states at national level அப்படிங்கிறோம். அப்போ ஒவ்வொரு மாநிலமும் தேசிய அளவில் வந்து என்னன்னா ஒன்றா சேர்ந்து என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்டுறவு கொள்கையை உருவாக்குறது, மேம்பாட்டு திட்டமிடலை ஊக்குவிக்கிறது பார்க்குறோம். இதுதான் என்னுடைய வேலையா இருக்கு. அப்போ ப்ரொமோட். அப்போ நித்தி ஆயோக் அப்படின்னும் போது ரீப்ளேஸ் பண்ணது எதுன்னு கேட்பாங்க. அப்புறம் யார் அது மெம்பரா இருக்காங்க, கம்போசரு. அதுக்கப்புறம் அது எதை ப்ரொமோட் பண்ணுது வந்து, அதுக்கப்புறம் அதோட எய்ம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதே சப்ஹெட்டிங்காக போட்டு நம்ம அப்படியே அடுத்தடுத்து எழுதும் போது எவாலுவேட்டருக்கு இன்னும் ஈஸியாக போயிடும். அப்போ கம்போஸ் என்ன, எதை ப்ரொமோட் பண்ணுது, அதனுடைய எய்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு foster cooperative federalism through structured support initiatives mechanism சொல்லி வைக்கிறோம். அப்போ கட்டமைக்கப்பட்ட ஆதரவு முயற்சிகள் மற்றும் வழிமுறைகள் மூலம் வந்து எப்படி நம்ம டெவலப்மெண்ட் வந்து கொண்டு போகலாம். அப்போ ஒவ்வொரு மாநிலமும் எப்படி செயல்படுது, மாநிலங்களுக்கு இடையான போட்டி எப்படி இருக்கு, யார் வந்து பெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்றா, யார் வந்து ஹை ரேங்க் எடுக்கிறா, யார் ஹை ஸ்கோர் பண்ண ஸ்கோர் வந்து பண்றா அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எடுத்து ரிப்போர்ட்டா வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கு. ஈவன் நித்தி ஆயோக் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு மாநிலத்துல பெஸ்ட் ஸ்கீம் ஒன்று இருக்கு வந்து அந்த ஸ்கீமை அப்படியே எடுத்து அதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து மற்ற ஸ்டேட்டுக்கு கொடுக்குறது வந்து இதை ஃபாலோ பண்ணுங்க, நீங்க புதுசாக ஒரு பேர் வச்சுக்கோங்க, ஆனா இதுல இருக்க பெஸ்ட் ப்ராக்டிஸ் எடுத்து நீங்க உங்க மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா இது மூலியமா உங்க மாநிலத்தோட க்ரோத் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நித்தி ஆயோக் அப்படின்றது வந்து மாநிலங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியா வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க வந்து. நேச்சர் அண்ட் சிக்னிஃபிகன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்தியன் ஃபெடரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது cooperative federalism by constitutional expert வந்து Granville Austin designed fast centre state collaboration unlike rigid dual federalism வந்து. ஸோ அப்போ கிரான்வில் ஆஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட் இருக்காரு. ஸோ அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து என்னன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்றது வந்து எப்படி இருக்குன்னா இந்தியா வந்து கொலாபரேஷனாக இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். வந்து எதுனா மத்திய மாநில அரசுக்கு இடையே அப்படின்னு பார்க்குறோம். அது ரிஜிட்டாலாம் கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி பிரைன் காட் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது வந்து இந்த மெக்கானிசம் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா national unity with the state வந்து பார்த்தீங்கன்னா autonomy ensuring the local needs of the consider policy cycle அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதே மாதிரி பிரைன் காட்டோட அவருடைய கூற்றுப்படி என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிமுறைகள் தேசிய ஒற்றுமை மாநில சுயாட்சியுடன் சமநிலைப்படுத்துகின்றன, உள்ளாட்சி தேவைகள் கொள்கைகள் சுழற்சியில் கருத்தில் கொள்ளப்பட உறுதி செய்கின்றன அப்படின்னு பார்க்கிறோம். நேச்சுரல் சிக்னிஃபிகன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட், ஸோ அதிலே கொண்டு போயிடலாம். அண்ட் கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் கூட்டுறவு கூட்டாட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா centre state relation through institution like inter state council, zonal council, NITI Aayog மேலே இருந்தால் this mechanism promote consultation, coordination and collaborating, strengthening national unity while respecting state autonomy அப்படி பார்க்குறோம். ஸோ இந்த பாயிண்ட் இந்த இது வந்து கன்க்ளூஷன் நல்லா இருக்கு. ஏன்னா ஸ்டேட் அட்டானமியை ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கு, அதே சேம் டைம் நேஷனல் யூனிட்டியும் இருக்கு அப்படின்ற இந்த பாயிண்ட் வந்து நம்ம கன்க்ளூட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம சொன்னது வந்து நம்ம என்னென்னலாம் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து முதல்ல கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் அப்படின்னு கான்ஸ்டியூஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ என்னென்னலாம் இருக்குன்னு போது நம்ம மொத்தம் எத்தனை பாயிண்ட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஆர்டிகல் நம்பர் போட்டு எழுதுனது நாலு ஆர்டிகல் நமக்கு வருது. ஸோ நாலு பாடி வந்து இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஸ்டாட்டுச்சரி பாடிஸ், பார்லமெண்ட் சட்டத்தின் மூலியமா கொண்டு வந்த அமைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அதில் வந்து நம்ம எழுதுனது வந்து மொத்தம் ரெண்டு எழுதியிருக்கோம், சாரி மூணு எழுதியிருக்கோம், வாட்டர் டிஸ்பியூட் ட்ரிபுனல் வரையும். அடுத்து பொலிட்டிக்கல் தான் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் மூலியமா கொண்டு வந்தது. ஸோ அப்படி வரும்போது நித்தி ஆயோக்கு ஒரு பாடியை வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இது எல்லாமே கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் பற்றி பேசும். டோட்டல் நம்பர் ஆஃப் பாடிஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அங்கே வந்து நமக்கு மொத்தம் எத்தனை அப்படின்னா நாலு, இங்கே வந்து நமக்கு ஒரு மூணு, ஏழு, அதுக்கப்புறம் இது ஒன்று எட்டு, அதுக்குள்ள பாயிண்ட்ஸ் நிறையா இருக்குது வந்து. ஸோ அப்போ எட்டு இன்ட்டு ரெண்டுன்னு போட்டால் கூட பதினாறு பாயிண்ட்ஸ் அப்படின்னு மினிமமாக நமக்கு வந்துடும். ஸோ பதினஞ்சு மார்க்குக்கு ஒரு டீசெண்டான ஒரு ஆன்சராக வந்து இது வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குற பண்ணுது.